வணக்கம். செல்வகுமாரின் மதிய வானிலை ஆய்வறிக்கை 2025 மே 14 புதன்கிழமை மதிய நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது வால்பாறை பகுதிகளில் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. அதே போல தேனி மாவட்ட பகுதிகளிலையும் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. தேனி மாவட்ட பகுதி மழையும் அப்படியே பரவலாகும். வால்பாறை பகுதி மழை பொள்ளாச்சி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளை நோக்கி முன்னேறும் வடக்கு நோக்கி. பழனி மற்றும் கொடைக்கானல் இடைப்பட்ட பகுதியிலையும் மழை தொடங்கியிருக்கு. அந்த மழைப்பொழிவு அமராவதி அணைக்கட்டு பகுதி, திருமூர்த்தி அணைக்கட்டு பகுதி மற்றும் உடுமலைப்பேட்டை தெற்கு பகுதிக்கு நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது உடனடியாக. அதே போல நீலகிரி மாவட்டத்திலையும் மழைப்பொழிவு தொடங்கியிருக்கிறது. நீலகிரி மாவட்டத்தில் நல்ல கனமழை தொடங்கியிருக்கு. நீலகிரி மாவட்டத்தோட கூடலூர், பந்தலூர் உள்ளிட்ட மேற்கு பகுதி, முதுமலை, கூடலூர், பந்தலூர் மற்றும் பைக்காரா இந்த பகுதி மேற்கு பகுதிக்கு நல்ல மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறது. அடுத்தபடியாக ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதி சத்தியமங்கலம் மற்றும் பண்ணாரி, தாளவாடி இந்த பகுதியில் மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு வனப்பகுதிகளில். இப்போ தலைப்புச் செய்தியாக பார்த்தோம்னா, வரக்கூடிய நாட்களில் இன்றிலிருந்து மழைப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும். இந்த வார்த்தையை கேட்கும் பொழுது உங்களுக்கு சந்தேகமாக தான் தெரியும், வெயில் இப்படி அடிக்கிறதே, மழை மழை என்கிறீர்களே என்று. தலைகீழ் மாற்றம் ஏற்பட போகிறது. முன்கூட்டியே தொடங்கும் தென்மேற்கு பருவமழை நம்ம 30, 31ஆம் தேதி சொல்லியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா 26ஆம் தேதியே தொடங்கிடும் போல இருக்கு. 26, 27, 28ஆம் தேதியே அரபிக்கடல்லையும் ஒரு காற்று சுழற்சி உருவாகும்னு சொல்லியிருக்கிறோம். அது முன்கூட்டியே உருவாயிட்டுனா பருவமழை தொடங்குவதே கொஞ்சம் 30ஆம் தேதி கொண்டு போகணும்னு பார்த்தோம். ஆனால் சரியாக அந்த 26ஆம் தேதி 27ஆம் தேதி தொடங்கும் போல் தெரியுது. ஆக 26, 27 தேதிகளில் தொடங்கி அப்படியே பருவமழையை தொடங்கிடும் போல் தெரிகிறது. முன்கூட்டியே தொடங்கினா 30ஆம் தேதி தான். ஆனால் சரியாக அந்த 26, 27 தொடங்கினா சரியான டைமில் அந்த 26, 27 தொடங்கினோம் தென்மேற்கு பருவமழை கேரளாவில். அப்போ இலங்கையில் அதுக்கு முன்பே தொடங்கினோம். 24, 25 தேதிகளில் இலங்கையில் தொடங்கினோம். 25, 24 இலங்கையில் தொடங்கினோம். அந்தமான் பகுதியில் தொடங்கி விட்டது நேற்று. சரி, மழைப்பொழிவு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய காற்று சுழற்சி மிக மெல்ல வடக்கு நோக்கி நகரும், வடக்கு வடமேற்கு நோக்கி. அது பெரிய அளவிலே தீவிரம் அடைஞ்சிராது. அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக போய் தான் ஒடிசா, ஆந்திர பிரதேசம், ஒடிசா பகுதியில் போய் அது உள்ளே நுழையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு ஆந்திர பிரதேசம், ஒடிசா. இது மிக மெல்ல நகர்வதன் காரணமாகவும் அதோட விட்டம் அதிகமாக இருக்கும் என்பதன் காரணமாகவும் மிகச்சிறப்பான வரப்பிரசாதம் தமிழ்நாட்டுக்கு மழைப்பொழிவை கொடுப்பது.
அதுதான் பிளஸ். தமிழ்நாடு மட்டுமல்லங்க, தென் மாநிலங்களுக்கே மழைப்பொழிவு கொடுக்க போகுது. அது நீண்ட காலமாக சொல்லிட்டே இருக்கோம். ஆக வடமேற்கு வெப்ப நீராவி தமிழ்நாட்டிலே கொண்டு வந்து குவிக்க போகிறது. எங்கிருந்து? பாகிஸ்தான் எல்லையோர பகுதியிலிருந்து உயரழுத்த காற்று நுழைய அங்கிருந்து வெப்பம் அடைந்து இப்போ காலை ஒரு 10 மணி 9 மணிக்கெல்லாம் தொடங்கிய மழை முதல்ல மழைப்பொழிவை தொடங்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாலை இதெல்லாம் அதிகாலை வந்து சேரும். அப்போ விடிய விடிய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு தமிழ்நாட்டுக்கு சாதகம் இருக்கிறது. விடிய விடிய ஒரே இடத்துல கொடுக்காது, ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஆங்காங்கே விடியும் வரைக்கும் மழைப்பொழிவு கிடைத்து கொண்டே இருக்கும். தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்களில் மழை பொழிந்து கொண்டே இருக்கும். அப்படித்தான் வானிலை அமைப்பு அமையப் போகிறது. இதற்கு சாதகமாக வரப்போகிறது மேற்கு திசை காற்று, அரபிக்கடலிலிருந்து வரக்கூடிய காற்று எல்லாமே நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கு தெற்கே உள்ள தென்னரைக்கோள காற்று தான். அது வந்து அரபிக்கடல் உயரழுத்தத்தில் ஒரு சுழன்று கொண்டு சுழன்று வந்து உள்ளே ஏற்றுது. அப்போ மேலெழுப்பி மீண்டும் கீழே இறக்குகிறது. அப்போ கீழே இறக்கும் பொழுது காற்றால் வெப்பத்தால் லேசாக்கி மேலெடுந்து மேலடுக்கிலே வருவதை மேலடுக்கிலிருந்து வரக்கூடிய கீழே மேற்கு திசை காற்று பாலக்காடு, கணவாய், மைசூர் மற்றும் மேற்கு திசையில் வரக்கூடிய காற்று குளிர்வித்து மழைப்பொழிவு ஏற்படுத்தப் போகிறது. இதன் காரணமாகத்தான் மழைப்பொழிவு தற்பொழுது வால்பாறை, நீலகிரி, ஈரோடு மாவட்ட கர்நாடக எல்லையோரம் மழைப்பொழிவு இப்போ தொடங்கியிருக்கு. இதே போல தினசரி இந்த இடத்துல தான் மழைப்பொழிவு தொடங்கும். நீலகிரி, ஈரோடு மரம், வால்பாறை இங்கே தொடங்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தையும் ஈரோடு மாவட்டத்துக்கு வடக்கே கிருஷ்ணகிரி, தருமபுரி. இந்த ஆண்டு கிருஷ்ணகிரி தருமபுரிக்கு மிகச்சிறப்பான டாப் ரெயின் இருக்குங்க. தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பே காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் கர்நாடக அணைக்கும் தமிழ்நாட்டின் மேட்டூர் அணைக்கும் இடைப்பட்ட பகுதியில் மழைப்பொழிவு கொடுக்க போகுது. நிறைய மழைப்பொழிவு இருக்கக்கூடிய வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு நம்பர் 1 இடத்தை பிடிக்க போகிற மாவட்டங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா நம்பர் 1 இடம் கர்நாடகா, அடுத்தது கேரளா. கேரளா அதை விட கடலோர கேரளா, கடலோர கர்நாடகா நம்பர் 1 மிக கனமழை பொழிவு கொடுக்க போகுது. தென்மேற்கு பருவமழையை போலவே பொழிந்து கேரளாவிற்கு பாதிப்பை கொடுக்க போகுது. ஆரம்பமே தென்மேற்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பே ஆரம்பமே கேரளாவிற்கு பாதிப்பை கொடுக்க போகுது. அவ்வளவு மழை பொழிவு கொடுக்க போகுது. தொடக்கமே பிக்கப். ஆக அடுத்தது பார்த்தீங்கன்னா தெற்கு உள் கர்நாடகா, அடுத்தது நீலகிரி, ஈரோடு, சேலம் மாவட்டத்தின் மேட்டூர், கொளத்தூர், தருமபுரி மாவட்டத்தின் மேற்கு பகுதி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் மேற்கு பகுதி. அடுத்த இடத்தை பிடிப்பது இதே மாவட்டத்தின் உள்பகுதி நீலகிரி, ஈரோடு, சேலம் மற்றும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், வேலூர் இந்த மாவட்டங்கள்.
அடுத்தது அதற்கு உள்ளே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தென்கிழக்கு நோக்கி வந்தீங்கன்னா எங்கே குறைவாக இருக்கும்? குமரி முனைக்கும் தூத்துக்குடிக்கும் இடைப்பட்ட பகுதி தான் குறைவாக இருக்கும். அடுத்தது கயத்தாறு, அதிலிருந்து அப்படி தூத்துக்குடி இடைப்பட்ட பகுதி. பாலக்காட்டு கணவாய்க்கும் குறைவாக இருந்தாலும் மழைப்பொழிவு உண்டு இடையிடையே. ஆக அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு தீவிரமடைய போகிறது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் படிப்படியாகத்தான் பரவலாகும். சொல்லிக்கிட்டே இருக்கீங்க சார், இன்னும் மழையே பெய்யல எங்களுக்கு, ஆலங்குடியில் பெய்யல, அங்கே பெய்யல, இங்கே பெய்யலன்னு இன்னும் சொல்லிக்கிட்டே தான் இருக்கீங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, தொடக்கம் 2 நாள் ஆச்சு, தீவிரம் இன்றைக்கு தான். நாளை முழுமையான ஒரு பரவல். நாளையிலிருந்து 17, 18லாம் மிகச்சிறப்பான மழைப்பொழிவு இருக்குது. எல்லோருக்கும் பெய்யும் மழை. ஆகவே வரக்கூடிய 28ஆம் தேதி 29ஆம் தேதி தென்மேற்கு பருவமழை தொடங்கிய மழை தாங்க. தென்மேற்கு பருவமழை தொடங்கினாலும் இங்கே மழை இருக்கும். ஏன்னா தென்மேற்கு பருவமழையும் ஒரு மழை. தென்மேற்கு பருவமழையில் வரக்கூடிய காற்று குளிர்விக்கும் காற்று, வடமேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று வெப்ப நீராவி, எல்லாம் இணைந்து தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை தொடங்கியும் மழை தான் பெய்யும். வெப்பச்சலன இடிமழை பொழிவு இருக்கும் தமிழ்நாட்டில். அப்படி அமையப்போகிறது இந்த ஆண்டோட மழைப்பொழிவு என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். ஆகவே இன்றைக்கு எங்கெங்கெல்லாம் மழைப்பொழிவு தொடங்கி இருக்கிறதோ அங்கிருந்து அப்படியே கிழக்கு நோக்கி முன்னேறும். இன்னும் கிழக்கே ஆங்காங்கேயும் மழைப்பொழிவை தொடங்கும் இன்றைக்கு மாலை இரவிலே. இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர் மற்றும் தேனி, திண்டுக்கல், திருப்பூர், கோயமுத்தூர், நீலகிரி, ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி. அடுத்தது பார்த்தீங்கன்னா உள்ளேயும் தென் மாவட்டங்களின் உள்ளேயும் மழைப்பொழிவு உண்டு. தூத்துக்குடி, விருதுநகர் உள்பகுதி, மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை இந்த மாவட்டங்களுக்கும். அதனைத் தொடர்ந்து திண்டுக்கல் உள்பகுதிகளுக்கும் சமவெளி பகுதிகளுக்கும் கரூருக்கும் திருப்பூர் வடக்கு பகுதிக்கும் ஈரோடு பரவலாகவும் நாமக்கலுக்கும் மழைப்பொழிவை தொடக்கும். அடுத்தது முன்னிரவிலே திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர் மாவட்டத்தின் மேற்கு பகுதி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர் மாவட்டத்தில் ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடக்கும். அதுக்கப்புறம் புதுக்கோட்டை, டெல்டா மாவட்டங்கள், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம். தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினத்துக்கு நேற்று கொஞ்சம் கனமழை எதிர்பார்த்துருந்தோம். ஆனால் கனமழை தெரியல, கொஞ்சம் மழை இருக்கும். நாளை தான் கனமழை தெரிகிறது. சிறு திருத்தம் இன்றைக்கு டெல்டா மாவட்டங்களுக்கும் உண்டு. அதை தாண்டி புதுச்சேரி, அதாவது இந்த சென்னை, திருவள்ளூர் வடகடலோரம் மட்டும் இருக்காது, அது கூட வாய்ப்பு இருக்கு இன்னைக்கு, அதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஆக டெல்டாவிற்கும் மழை உண்டு, சென்னை திருவள்ளூருக்கும் வாய்ப்பு இருக்கு, புதுச்சேரி கடலூருக்கு கனமழை அங்கே தெரிகிறது இன்றைக்கு. தெற்கு காற்றோட வேகம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கிற காரணத்தினால வடக்கு நோக்கி தள்ளப்படுகிறது. இதனால டெல்டாவிற்கு மழை உண்டு.
நாளை கனமழை உண்டு. அடுத்தடுத்த நாட்கள் உண்டுங்க. நம்பர் 1 இடம் எப்படி கர்நாடக எல்லையோரம் பிடிக்கிறதோ அதே போல நம்பர் 2 இடம் வட உள் மாவட்டங்கள், நம்பர் 3 இடம் டெல்டாவும் பிடிக்க போகிறது. ஆக டெல்டாவிற்கும் நல்ல மழை பொழிவு இருக்கிறது வரக்கூடிய நாட்களில் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தெற்கு காற்று சாதக மழை எங்க போகிறது? காரணம் ஏன்னா தெற்கு காற்று காற்றழுத்த தாழ்வு நிலையை நோக்கி தெற்கு காற்று அப்படி திரும்பிடும். அதாவது நேரடியாக வேதாரண்யம் பகுதியில் போய் நுழைஞ்சி வடக்கு நோக்கி காற்று தள்ளாம காற்றழுத்த தாழ்வு பகுதியை நோக்கி காற்று திசை மாறும் என்பதனால் தெற்கு காற்றோட வேகம் குறையும். தெற்கு காற்று உண்டு, அதாவது வேகமாக இல்லாமல் அளவிலே மழை பொழிவிற்கு ஏற்ற ஒரு சாதக காற்றை கொடுக்கும். அதாவது வரக்கூடிய மழையை பின்னுக்கு தள்ளாமல் வரக்கூடிய மழையை வரவேற்கும் இதெல்லாம் மழை பொழிவை உண்டு பண்ணும் அளவில் சீரான ஒரு காற்று இருக்கும். இதனால டெல்டாவின் கடலோரம் வரைக்கும் வரக்கூடிய நாட்கள் மழை உண்டு. 15 தீவிரம், 16, 17, 18 என்று தென்மேற்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் மழை உண்டு என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். நல்ல மழை காத்திருக்கிறது அனைத்து மாவட்டங்களுக்கும். எங்கள் மாவட்டம் உண்டா என்று கேட்டுவிடாதீர், எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு. தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் உண்டு. காற்று பகுதிக்கு ஒதுக்குதலுடன் பொழியும். பிறகு அவ்வப்பொழுது வெவ்வேறு மணி நேரங்களிலே ஒதுக்கிய இடத்திலும் பொழியும். குறைவான மழைப்பொழிவு பொழிந்தாலும் அதுவும் ஒரு திருப்தியான மழைப்பொழிவை கொடுக்கும். காற்று பகுதி இல்லாத பிற பகுதிகளுக்கு எல்லாமே மிகச் சிறப்பான மழைப்பொழிவு, கனமழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. நம்பர் 1 இடம் கேரள கடலோரம், கர்நாடக கடலோரம். இரண்டாம் இடம் கேரளா கர்நாடகா, தெற்கு கர்நாடகா. அடுத்த இடம் கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோர மாவட்டங்கள் என்று சொல்லி இருக்கிறோம். இப்படியே வட உள் மாவட்டங்கள், அடுத்தபடியாக டெல்டா வரைக்குமே நல்ல மழை. தென்மேற்கே தென்கிழக்கே போக போக தூத்துக்குடி, திருநெல்வேலி கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் கடலோரத்தில் அங்கேயும் நல்ல மழைப்பொழிவு, திருப்தியான மழைப்பொழிவு கொடுக்கும். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.